வணக்கம் மக்களே, ANJANA SUBHI Tamil ஆடியோ நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் கிருத்திகா ராஜ். இன்னைக்கு நாம கேட்க போற கதையின் தலைப்பு கண்ணுக்கு நிறைஞ்ச கல்யாணம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி, கதை கேட்போமா? அத்தியாயம் பதினேழு. இந்தியாவின் நான்காவது அதிக மக்கள் தொகை கொண்ட ஹைதராபாத் தமிழ் என்பனையும் தமயந்தியையும் இரு கரம் நீட்டி வரவேற்றது. கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட மென்பொருள் நிறுவனங்களை கொண்டுள்ள ஊரில் வருடாந்திர ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கான கலந்துரையாடல் கோலாகலமாக ஆரம்பமானது. மூன்று நாட்கள் நடந்த இந்நிகழ்ச்சியின் அங்கமாக இறுதி நாளில் பிரபல வணிக நிறுவனங்களுக்கான விருது விழா நடந்தது. விழா அரங்கை தமயந்தி அலங்கரிக்க தேர்ந்தெடுத்த வண்ணங்கள், இசை, ஒளி அமைப்பு, நுட்பங்கள் தனித்துவ பாணியை கொண்டிருந்தது. அதுவும் இறுதி நாள் குடும்பங்கள் பங்கேற்கும் வகையில் போட்டோ பூத் விளையாட்டுகள் அமைக்கப்பட்டிருந்தன. பிரம்மாண்டமாக நடைபெற்ற அவ்விழாவின் விருந்து உபச்சாரத்தில் தனது தனித்துவத்தை நிலைநிறுத்தியிருந்தான் இன்பன். அவனுக்கு பக்கபலமாக திகழ்ந்தான் ஹேமச்சந்திரன். உணவின் தரத்தையும் சுவையையும் வந்தவர்கள் பாராட்ட இன்பனின் உற்சாகம் வலுப்பெற்றது. இரவு விருந்து விழாயெல்லாம் முடிந்தது. வந்தவர்கள் அனைவரும் சென்று இருக்க அரங்கம் வெறிச்சோடி காணப்பட்டது. மேடை அலங்கார அணிவகுப்புகளை கலைத்த பிறகும் பணியை மேற்பார்வை செய்து கொண்டிருந்தாள் தமயந்தி. எப்போதும் நரேன்தான் இது போன்ற வெளியூர் நிகழ்ச்சிகளுக்கு அவளுடன் துணைக்கு வருவான். இம்முறை உள்ளூர் பிரமுகர் வீட்டு விசேஷத்துக்கான வேலை வரவும் அன்னைக்கு அவனை துணை நிறுத்திவிட்டு புறப்பட்டாள். மற்ற நேரமாக இருந்திருந்தால் நரேன் யோசித்திருப்பான். உடன் தமிழன்பன் வருவதால் தங்கையின் இந்த திட்டத்துக்கு சம்மதித்தான். மேடம், சார் சொன்னபடி என பணியாளர் யாரோ ஒரு குவளை ஆரஞ்சு பழச்சாறை கொண்டு வந்து நீட்டினான். யாரு என நன்றி உரைத்து வாங்கி கொண்டு வினவினாள். அதோ என அவன் கண்காட்டிய தூரத்தில் இன்பன் ஹேமச்சந்திரனிடம் ஏதோ பேசிக் கொண்டிருந்தான். பழசாறை மிடருமிடராக அருந்தியவளின் பார்வை தன்னவனை புகைப்படம் எடுத்து மனதில் பத்திரப்படுத்தியது. அழகாக கிடைத்த வாய்ப்பில் தன்னை நிரூபித்தவனின் முகத்தில் ஒரு பயம் கடந்து போனது. அது தப்பாமல் தமயந்தின் கண்களில் விழுந்தது. நேரம் பன்னிரண்டு மணியை தாண்டி இருந்தது. இருந்தும் அந்த திறந்தவெளி அரங்கத்தின் வேலை முடிந்த பாடில்லை. ஹைதராபாத்தின் தட்ப வெட்பத்தில் இரவு கூட வெக்கையாக இருந்தது. மெல்ல அவனை நோக்கி நடந்தாள். ஆளு கிட்ட வந்தது கூட தெரியாம எந்த நாட்டுக்கு அதிபதியாக திட்டம் போடுறீங்க? அவன் சித்தம் வேறு எண்ணத்தில் அமர்ந்திருந்தது. அவள் பேச்சை அவன் காதில் வாங்கவே இல்லை. இது சரிப்படாது என முடிவு செய்தாள். யாரும் தங்களை கவனிக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு அவன் கையை நறுக்கென்று கிள்ளினாள். ஆ தம்பி, எதுக்கு கிள்ளின? நீ எப்ப வந்த? வலித்த இடத்தை தேய்த்தவாறு எண்ணங்களிலிருந்து வெளிவந்தான். பார்வை அவளின் தோற்ற எழிலை ஆர்வமாக ரசித்தது. அடர் நீல நிற பிளாசோ கால்சராய் லேஸ் வேலைப்பாடு செய்த எளிமையான வெண்ணிற ஜார்ஜெட் குர்தா அணிந்திருந்தாள். கோமால இருந்து எந்திரிச்ச ஹீரோ கணக்கா பேசாதீங்க, என்ன ஒரே யோசனை? ஜம்பமாக இடையில் கை வைத்து விசாரித்தாள். வேலை அலைச்சலில் சோர்ந்து காணப்பட்ட இன்பன் உடனே பதில் சொல்லவில்லை.
என் கேள்விக்கு என்ன பதில்? விடுவதாக இல்லை. நாடக பாணியில் பாட்டாகவே படித்தாள். அவள் கேட்ட விதத்தில் இன்பனுக்கு சிரிப்பு வந்தது. ஒண்ணுமில்ல தமே என சடைத்து கொண்டு பதில் தந்தான். அப்ப என்னவோ இருக்கு என பேசியவாறு கலைந்த குழலை கோதி ஒரு கிளிப்பில் அடைத்தாள். அதை பார்த்த இன்பன், ஆத்தாடி இம்புட்டு அழகாடி நீ என பட்டவர்த்தனமாக அவளை ரசித்தான். எந்த பதிலும் இன்பனிடமிருந்து வராததில் அவன் புறம் திரும்பினாள் மங்கை. தனது சின்ன சின்ன செயல்களை கூட ரசிக்கும் ஆண் மகனை அவளை வசீகரித்தான். கண்ணங்கள் சூடேறின. வாய் ஒண்ணுமில்லைங்குது, ஆனா மூளைக்குள்ள ஒரு ஹாரர் படமே ஓடும் போலையே என்று பேச்சை வளர்த்து சகஜமாக்கினாள். ஏன் அப்படி சொல்ற? புரியாத பாவம் அவனிடம். மூஞ்சில ஒரு பயம் தாண்டவமாடுதே. கண்டு கொண்டாள். இனி மறைக்க முடியாது. ஒரு நெடும் மூச்செறிந்தவன் தன் எண்ண ஓட்டத்தை அவளிடம் பகிர்ந்தான். நான் ஊர் ஊரா போய் கத்துக்கிட்டதையெல்லாம் எலைட் க்ரௌடுக்கான ஃபங்க்ஷன்ல மட்டும்தான் சமைக்க முடியுமோ? ஏன் அப்படி நினைக்கிறீங்க என தலை சரித்து வினவினாள். நான் பெரிய வீட்டு கல்யாணம் இது மாதிரி கார்ப்பரேட் ஈவெண்ட்ஸ்ல இதெல்லாம் சமைச்சா மட்டும்தான் போட்டு முதலோட கணிசமான லாபம் பார்க்க முடியும் போல. இங்க சமைச்ச மாதிரி விதவிதமான மெயின் கோர்ஸ், நாலு வகை ஸ்வீட்டுன்னு பட்ஜெட் கல்யாணங்கள்ல சமைக்கிறப்போ யூஸ் பண்ற ரா மெட்டீரியல் விலை, மேன் பவர், சம்பளம், யூஸ் பண்ற ஃபியூவல் சார்ஜஸ்னு கண்ணு மொழி திருகிடும் போல. அவன் சொன்ன விதத்தில் சத்தமாக சிரித்தாள் தமயந்தி. ஏன் பொழப்பு உனக்கு சிரிப்பா இருக்கா? நீ சொன்ன மாதிரி உட்கார்ந்த இடத்துல யூடியூப்லயே பார்த்து கத்துட்டு இருந்திருக்கலாம். மனம் தளர்ந்தவனின் தலை கோதி அணைத்து ஆறுதல் தர தமயந்தின் கரங்கள் பரபரத்தன. கட்டுப்படுத்த முயன்றவள் கையில் பிடித்திருந்த பழசாறு குவளையின் மீது இறுக்கத்தை கூட்டினாள். வாடிய முகத்துடன் இருப்பவனை அப்படியே விட்டு செல்ல மனம் வரவில்லை. எங்க அம்மா தனி ஆளா அந்த பிசினஸ்ல கால் வச்சப்போ கல்யாண சீசன்ல மட்டும்தான் வேலை இருக்கும். அதுக்காக சீசன் இல்லாதப்போ வயிற்றுல ஈர துணியை கட்டிக்க முடியுமா? அப்பதான் இந்த கம்பெனிங்களோட conference, annual meetup, local music shows, school college கார்னிவல்னு சின்ன சின்ன ஈவெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நாங்க தொழில நுழைஞ்சதும் கொஞ்சம் பெரிய கார்ப்பரேட் ஈவெண்ட்ஸ் எடுத்து பண்ணோம். ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல் எங்க வேலைக்காகாது. பட்ஜெட் அண்ட் கஸ்டமரோட தேவையை பொறுத்து நிறைய ஆப்ஷன்ஸை தரணும். Think out of the box என பூடகமாக பேசி இன்பனின் மனதில் கல்லெறிந்து அதிர்வலைகளை ஏற்படுத்திவிட்டு போனாள். ஏன் உங்க அப்பாக்கு என்னாச்சு என அவன் கேட்க நினைத்த கேள்வியை கேட்காமலேயே போனான். அதன் பிறகு வேலையை முடித்து தங்கும் இடத்துக்கு வந்தாலும் உள்ளே அவள் சொன்னதே ஓடிக்கொண்டிருந்தது. என்ன செய்தால் நடுத்தர மக்கள் தொடங்கி பணம் படைத்த உயர் வர்க்கம் வரை தனது கொடியை நாட்டலாம் என்ற சிந்தனை அடிமனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. அடுத்த நாள் இரவு பதினோரு மணிக்கு தான் பேருந்து பதிவு செய்திருந்தனர். அதனால் நேரம் இருந்தது. ஊரை சுற்றி பார்த்துவிட்டு அனைவரும் பேருந்து ஏறும் இடத்துக்கு வந்துவிட வேண்டும் என முடிவானது. ஹேமச்சந்திரன் உட்பட சிலர் ஓய்வு எடுக்க வேண்டும் என தங்கியிருந்த விடுதியை விட்டு நகர மறுத்தனர். செய்த வேலைக்கான காசோலையை பெற்று நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் வாயால் பாராட்டு வாங்கி கொண்டு வர தமயந்தியும் இன்பனும் கிளம்பினர். அந்த ஊரில் வாழும் நெருங்கிய நண்பன் ஒருவனின் காரை இரவல் வாங்கி வைத்திருந்ததால் அதிலேயே போய் பணியை முடித்து கொண்டு வந்தனர்.
வேர் நெக்ஸ்ட்? அடுத்தெங்க என காரின் ஸ்டியரிங் சக்கரத்தின் மீது விரல்களால் தாளம் இசைத்தான். Wherever you want there we go. உனக்கு எங்க போகணும்னு தோணுதோ அங்க போலாம். வார்த்தைகள் லகுவாக வந்து விழுந்தது. இன்பனே ஆச்சரியப்பட்டான். முழு சம்மதம் என வாயால் சொல்லவில்லையே தவிர அவள் செயல் ஒவ்வொன்றும் அவனுக்கான அவளின் நேசத்தை சொன்னது. காதலின் அடுத்த நிலைக்கு போக முட்டுக்கட்டையாக காதலியே இருப்பது இவன் வாழ்வில் மட்டும்தான். தன் நிலையை எண்ணி மானசீகமாக தலையில் அடித்து கொண்டான். ஆனால் இப்போது இருக்கும் நல்ல மனநிலையை கெடுத்துக்கொள்ள அவன் தயாராய் இல்லை. எதுவாக இருப்பினும் ஊர் போன பிறகு பார்த்து கொள்ளலாம் என்ற முடிவில் இருந்தான். கார் பிர்லா மந்திர் முன்பு நின்றது. உள்ளே இருவரும் ஜோடியாக போனார்கள். மிஸ்டர் வெங்கி, சக்கர பொங்கலுக்காகவே எப்பவும் உங்க இடத்துக்கு வரும்னா இன்னைக்கு ஒரு அப்ளிகேஷனோட வந்திருக்கேன். இப்படித்தான் திருப்பதி பெருமாளை அச்சில் வார்த்தது போல பதினோரு அடியில் நின்ற மூலவரிடம் மானசீகமாக பேசினான் என்பன். இந்தா உங்களை பார்க்க வந்துட்டு நின்னுக்கிட்டே தூங்குறாளே, இதுதான் என் ஆளு. பக்கத்தில் கண்களை இறுக மூடிக்கொண்டு நின்ற தமயந்தியை அவருக்கு அறிமுகம் வேறு செய்து வைத்தான். என்னோட ஒருதலை காதலை முக்கி முனகி எப்படியோ இருதலை காதலாக்கிட்டேன். எப்படியாவது அதை நரைத்தலை காதலாக்கி என்ன கரை சேர்த்துடுப்பா. இந்த வருஷம் முடியறதுக்குள்ள இவளுக்கு என்ன கட்டி வச்சு உன்னளவு இல்லாட்டியும் ஒரு சுமாரான ஃபேமிலி மேன் ஆக்கிட்டா நல்லா இருக்கும் என்ற வேண்டுதலுடன் நின்றான். திடீரென கோவிந்தா கோவிந்தா என வரிசையில் நின்ற பக்தர்களின் கோஷம் கேட்டது. சட்டென்று கண் திறந்தான். வேண்டுதலை வைக்கிறப்பவே கோவிந்தா போடுறீங்களேடா, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? பக்கத்தில் நின்ற தமயந்திக்கு அவன் வாய்விட்டு புலம்பியது நன்றாக கேட்டது. அவனை வினோதமாக பார்த்தவள் அவனுக்கு மட்டும் கேட்குமாறு அடிக்குரலில் கடிந்தாள். லூசா நீங்க, பெருமாள் கோவில்ல கோவிந்தா போடாம அரோகராவா போடுவாங்க? அதில் கப்பென்று வாயை மூடிக்கொண்டான் இன்பன். கருவறை பெருமாள் அவனை கேலியாக நகைப்பது போல இருந்தது. ஓ, சிம்பாலிக்கா சொல்றா, கல்யாணம் பண்ணா லூஸ் ஆகிடுவடான்னு. லூஸ் ஆனாலும் பரவாயில்ல சாமி, டைட்டு வைக்க காலம் பூரா அவதான் வேணும். குருத்து பட்டுக்கோ ஏமி, ஞாபகம் வச்சுக்கோ என்ன என தன் திருமண பொறுப்பை அவர் தலையில் கட்டிவிட்டு கிளம்பினான். போன முறை நண்பர்களுடன் போன ஹுசைன் சாகர் லேக்குக்கு இம்முறை புது காதலியுடன் போனான். சேர்ந்து சுற்றிய நிமிடங்கள் எல்லாம் உயிரோடும் உணர்வோடும் ஒன்றுபட்டு தித்தித்தது. இருவரும் வெயில் கத்திரி போட்ட போதும் லேக்கின் நடுவில் அமைந்த பிரம்மாண்ட புத்தர் சிலையின் முன் சுயமிகள் பல எடுத்து தள்ளினர். நண்பகல் நேரம் கடந்து பேருக்கு எதையோ குறித்தனர். மீண்டும் விரலோடு விரல் கோர்த்தவாறு ஊர் சுற்றல் தொடர்ந்தது. மாலை மயங்கிய நேரம் காரை பெற்றுக்கொள்ள சார்மினார் அருகில் வருவதாக இன்பனின் தோழன் சொல்லியிருந்தான். அதனால் நிறுத்தத்தில் வண்டியை பூட்டிவிட்டு சார்மினார் தெருவில் சுற்றித் திரிந்தனர். சாலையோர கடைகளில் ஜே ஜே என்று கூட்டம் அலை மோதியது. பேரம் பேசி வாங்கும் மக்களின் திறனை வியந்து பார்த்தாள் தமயந்தி. வெளிர் சிவப்பு இக்கட் புடவை, அதற்கு தோதான கையில்லாத ரவிக்கை என அழகோவியமாக காட்சி தந்தவளை கண்ணெடுக்காமல் பார்த்தான் உடன் வந்த காதலன். அன்னிச்சையாக பார்வை இருவரின் பசை போட்டு ஒட்டிய கரங்களின் மீது படிந்தது. அந்த வித்தியாசம் அவனுக்கு அப்போதுதான் உரைத்தது.
இதென்ன வெறுங்கையோட இருக்க, இது சரியில்லையே, வா வா சரி பண்ணுவோம் என ஒரு சாலையோர வளையல் கடைக்கு அழைத்து போனான். அவளின் உடைக்கு தோதான கண்ணாடி வளையல்களை தேர்ந்தெடுத்து வாங்கினான். தன்னிடமிருந்து பெற்றுக்கொள்ள கை நீட்டியவளிடம் தர மறுத்து தலையசைத்தான். புரியாமல் விழித்த தமயந்தியின் புருவங்கள் என்ன என்பது போல ஏறி இறங்கியது. பதில் மொழியை தன் செயல் வழி உணர்த்தினான். அவளின் கரம் பற்றி வாங்கிய வளையல்களை அழகாக அடுக்கினான். பார்வைகள் உரசிட இரண்டு கைகளிலும் அவன் வளையல்களை அடுக்கி முடித்த போது தமயந்தின் முகம் மருதாணியை பூசிக்கொண்டது. கையை பிடிச்சதுக்கேவா? அதற்கும் அவளை சீண்டி சிதறடித்தான். இதழ் கடித்து பார்வையை தழைத்து கொண்டவளின் கரம் மீண்டும் அவனிடம் சிறைப்பட்டது. அப்படியே நடந்தனர். எப்போது தான் இங்கு வந்தாலும் போகும் பழசாறு கலந்த பிரத்யேக இனிப்புகள் விற்கும் கடைக்கு அவனை அழைத்து போனாள். கூட்டம் நிரம்பி வழிந்தது. அதற்குள் அவள் ரசித்து உண்ணும் ஹைதராபாத்தின் பிரசித்தி பெற்ற ஷாதுத் மலாய் இரண்டு வாங்கி கொண்டு வந்தாள் தமயந்தி. தன் உணவு பிடித்தத்தை அவனுடன் பகிர்ந்தாள். பீட் பண்ண ஃப்ரெஷ் க்ரீமில் sugar, condensed milk, khoa, dry fruits, mulberry எல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. டேஸ்ட்லேயே குவாலிட்டி தெரியுது என மெச்சினான். அத்தோடு கடையின் வெளியே ஒட்டியிருந்த விலைப்பட்டியல் நினைவில் ஆடியது. சாதாரண மக்கள் போற கடையில எவ்வளவு தரமா தராங்கல்ல, எப்படி ப்ராஃபிட் பார்க்க முடியுது என்று அவளிடம் ஆச்சரியப்பட்டான். சாப்பிட்டு முடிங்க சொல்றேன் என சிரித்தாள். விடை அறியும் ஆவலில் வேக வேகமாக உண்டான். நான்கு ஐந்து மடக்கில் பண்டம் காலியானது. இப்போ புரிஞ்சுதா என அவனின் காலி டப்பாவை அர்த்த பார்வை பார்த்தாள். அவன் புரியாமல் திருத்திருத்தான். ஐயோ, நீங்க சொன்ன மில்க் ப்ராடக்ட்ஸ் போட்டு செஞ்ச டெசர்ட் எல்லாம் அதிகம் சாப்பிட முடியாது, திகட்டி போயிடும். அதான் குவான்டிட்டியை குறைச்சு எல்லாரும் வாங்குறபடி விலை வச்சவங்க குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் பண்ணல என்ற சூட்சமத்தை போட்டு உடைத்தாள். தமிழின்பனுக்குள் ஒரு புது உற்சாகம். வெரைட்டியா நிறைய தரலாம், ஆனா குவான்டிட்டியை கம்மி பண்ணிடணும். முக்கியமா எல்லா வேலையிலையும் சூஸ் பண்ண நிறைய ஆப்ஷன்ஸ் தரணும். வேணுங்கிறத கஸ்டமர் சூஸ் பண்ணணும், அப்படிதானே என்றபடி பளிச்சென சிரித்தான். பல்பு எரிஞ்சிடுச்சு அப்பாடி என தன் பங்குக்கு கேலி செய்தாள் தமயந்தி. அவர்களின் அந்த மகிழ்வில் பங்கெடுக்க நினைத்த வானிலையில் திடீர் மாற்றம். வானம் மேகமூட்டமானது. வலுவான தூறல் பூமியை நனைக்கவும் அவசரமாக இருவரும் காருக்கு வந்தனர். இன்பனின் நண்பன் இன்னும் பதினைந்து நிமிடத்தில் வந்து விடுவதாக கைபேசியில் தகவல் தந்தான். அவனிடம் பேசிவிட்டு அழைப்பை துண்டித்தவன் பக்கத்தில் அமர்ந்திருந்தவள் ஷாதூத் மலாயை ரசித்து ருசித்து உண்ணும் அழகை மெய்மறந்து பார்த்தான். கண்ணாடி வளையல் கலகலக்க ஒரு கரண்டி மலாயை அவன் உதட்டுக்கு அருகே இயல்பாக ஊட்ட வந்தாள். சில நொடிகள் முன்பு ருசித்த அதே பண்டம்தான் அவள் ஊட்ட வருகையில் மறுக்க மனமின்றி வாய் திறந்து பெற்றுக்கொண்டான். கண்கள் மூடியபடி இனிப்பின் சுவையுடன் தன்னவளின் அன்பின் வெளிப்பாட்டையும் ரசித்தான். அவன் கண்கள் திறந்தபோது அதே கரண்டியால் பண்டத்தை எடுத்து அவள் உண்டாள்.
செம்ம ஸ்வீட்டில் என்றவளின் உதட்டோரம் ஒட்டிய மலாயின் மிச்சம் அவனை ருசி பார்க்க அழைத்தது. வேகமாக நெருங்கி வந்து அவள் இதழ்களை சிறைப்பிடித்தான். சிறைப்பட்டவள் கையிலிருந்த டப்பா தவறி கீழே விழுந்தது. எதிர்பாராத முதல் முத்த யுத்தம். கண்கள் அகண்டு விரிய தடுமாறினாள். வெளியே வலுத்த தூறல் சாரலாக மாறி நின்றும் போனது. வேறு ஒரு உலகத்துக்குள் சென்று கொண்டிருந்தவள் பட்டென அவன் சட்டையை பற்றி தள்ளிவிட்டாள். தெரியாத ஒன்றை தெரிந்து கொள்ளும் கிளர்ச்சியில் இருந்தவனுக்கு அனுபவித்துக் கொண்டிருந்த உணர்வு தடைப்பட்டதில் ஒரு கோபம்.
ஏண்டி?
அவளை மூச்சு வாங்க பார்த்தான். நெஞ்சாங்கோடு ஏறி இறங்க பலார் என அவனை அறைந்தாள்.
உனக்கு என்ன ஸ்பிளிட் பர்சனாலிட்டியா? ஒரு நேரம் கண்ணால ஹாட்டு விடுற, மறு நேரம் ஃபயரை கக்கற. வலிக்குதுடி நீ அடிச்சது.
கன்னத்தை பிடித்து கொண்டு நியாயம் கேட்டான். இடத்தை கொடுத்தா மடத்தை பிடுங்குற ஆளியா நீ? உன்னை அடிக்கக்கூடாது, தூக்கி போட்டு மிதிக்கணும். எதுக்குடா கேட்காம பட்டுன்னு முத்தம் தந்த? அவன் சட்டை காலரை பிடித்து கேட்டாள்.
சரி, இப்போ சொல்லிட்டு தானே.
என மீண்டும் அவள் இதழ்களுடன் தன் இதழ்களை இணைத்தான். திமிரினாள்.
ப்ளீஸ் ஒரு வாட்டி.
என இதழொற்றலுக்கு நடுவில் கெஞ்சியவனின் கிறக்க குரலில் அவள் மறுப்பு மழுங்கியது. கரங்கள் அவன் கேசத்தில் அழுத்தம் கூட்டியது. திடீரென இன்பனின் சட்டைப்பையில் கைபேசி அதிரவும் இருவரும் மனமின்றி பிரிந்தனர். மூன்றாவது அழைப்பில் கைபேசியை உயிர்ப்பித்தவன் ஏதோ பேசினான். அதற்குள் டேஷ்போர்டில் இருந்து சில டிஷ்யூக்களை உருவினாள். தன் இருக்கைக்கு கீழே கொட்டிய மலாயை சுத்தம் செய்தாள். ஏதோ பணியில் கடைசி நேரம் சிக்கிக் கொண்டதால் தெரிந்த நபரை அனுப்பி வைத்திருந்தான் இன்பனின் நண்பன். வந்தவரிடம் காரை ஒப்படைத்துவிட்டு இருவரும் சிறிது தூரம் நடந்தனர். வழியில் இருந்த குப்பை தொட்டி ஒன்றில் தமயந்தி அந்த காலி இனிப்பு டப்பாவை வீசினாள். அதை கண்ட இன்பனின் இதழ்களில் ஒரு மென்னகை. அவள் இடையின் இடைவேளையில் தன் கரத்தின் ரேகைகளை பதித்து,
நீ தந்த ஸ்வீட்டை விட நான் சாப்பிட்ட ஸ்வீட் செம்ம டேஸ்ட்.
என கண்ணடித்து சிரித்தான். பதிலுக்கு அவனே இவனே என இன்பனை திட்டியும் படபடவென அடித்தும் அவளின் வெட்கத்தை விரட்டியெடுக்க முயன்றாள். இனிப்பின் இனிமையை விட இனிமையான தருணத்தை அனுபவித்தவர்கள் ஒரு வழியாக தங்குமிடத்திலிருந்து பயண பொதிகளை எடுத்துக்கொண்டு பேருந்து நிலையத்துக்கு சென்றனர். செல்லும் வழி நெடுக ஒரே எண்ணம்தான். யாரோ பண்ண தப்புக்கு உன் வாழ்க்கை நீயே வாழாம இருக்கணும். ஏமாத்திட்டு போனவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கிறப்ப உன்னால அட்லீஸ்ட் ஒரு நிம்மதியான வாழ்க்கை கூடவா வாழ முடியாது என்று மனசாட்சி அவளுக்காக அவளிடம் வாதிட்டது. இத்தனை வருடமாக ஊறிப்போன எண்ணத்திலிருந்து விடுபடுவது அவ்வளவு எளிதல்லவே. ஆனால் மனசாட்சி அதற்கும் என்ற இன்பனுடன் மகிழ்ச்சியாக உலா வந்த நிமிடங்களை பதிலாக உருவாக்கியது. ஒரு முடிவுடன் தான் கடந்து வந்த உலகத்தை இன்பனுக்கு திறந்து காட்ட துணிந்தாள். இன்பா! அத்தனை மிருது தன்மை அவள் குரலில். அதை உணர்ந்தது போல திரும்பி பார்த்தான். அதற்குள் பேருந்துக்காக காத்திருந்த மற்றவர்கள் இவர்களை கண்டதும் கையசைத்தனர்.
நான் ஒரு விஷயம் சொல்லணும் என அவள் சொல்லி முடிப்பதற்குள்,
டே மாப்பிள, ஒரு செம்ம மேட்ரு சிக்கியிருக்கு
என கத்திக்கொண்டு ஓடி வந்தான் ஹேமச்சந்திரன்.
என்னடா விஷயம்
என கேட்டான் இன்பன்.
இந்த வர்ணன் டிவி சேனலை கியூலினரி மார்வல்ஸ் சமையல் களமா யுத்த களமானு ஒரு ஷோ நடத்துறாங்களாம். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்ட் செஃப்ஸ் ப்ளஸ் சமையல் ஆர்வம் இருக்கிறவங்கள அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. ட்ரை பண்ணலாமா
என கேட்டவனின் உற்சாகம் இன்பனை தொற்றிக்கொண்டது. அந்த சேனலின் பக்கத்தில் வந்த விளம்பரத்தை வாங்கி பார்த்தவனை கையில் பிடிக்க முடியவில்லை.
டே ஜட்ஜி யாரு தெரியுமா? நம்ம ருசியின் ராஜ திரீனு, டிப்ளமேட் ஆஃப் ஃபிளேவர்ஸ், இந்தியாவே கொண்டாடுற செஃப் நம்பிராஜன்டா.
மானசீகமாக தான் தொழிலில் முன்மாதிரியாக கொண்ட மனிதனை சந்திக்க ஒரு வாய்ப்பு கசக்குமா? நம்பிராஜன் அந்த பெயரை கேட்ட நொடி தமயந்தியிடம் ஊற்றெடுக்க ஆரம்பித்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் கழன்று விழுந்தது. இந்த மாதிரி ஷோஸ்ல யாரு ஜெயிக்கணும்னு முன்னாடியே முடிவு பண்ணிடுவாங்க. ஜட்ஜஸ் கூட பேசி வச்சுட்டு நடத்துற கண் துடைப்பு, இதுல எல்லாம் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க என்று குரல் இருக வெடுக்கென நண்பர்களின் உரையாடலில் இடையிட்டாள். இன்பனுக்கு அவள் பேச்சில் சினம் துளிர்த்தது.
என்னமோ இது வரைக்கும் பத்து ஷோல போய் பார்த்துட்டு வந்த மாதிரி பேசுற. மத்தவங்கள பத்தி எனக்கு தெரியாது, ஆனா நம்பி சார் அப்படி இல்ல. He's genuine. ஹிந்தியில சில வருஷங்களுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு ஷோல சேனல் ரிசல்ட்ஸை மேனிப்புலேட் பண்ண பார்த்தப்போ அதுக்கு அகெயின்ஸ்டா குரல் தந்து ஷோவை விட்டே வெளியே வந்தாரு. அதை விட பார்த்து பழகாத ஒருத்தரை பொத்தாம் பொதுவா ஜட்ஜ் பண்றது தப்பு தமே
என தன்மையாகவே அவளுக்கு புரிய வைக்க முயன்றான். ஓ, உங்களுக்கு மிஸ்டர் நம்பிராஜனை ரொம்ப பழக்கமோ? இத்தனை வக்காலத்து வாங்குறீங்க என அகங்காரம் மேலிட வந்தது தமயந்தியின் கேள்வி.
இல்லதான், தேவைப்பட்டா போய் பழகி பாத்துக்குவேன்
என சூடாக பதில் தந்தான். தமயந்திக்கு அதற்கு மேல் ஹேமச்சந்திரன் முன்னால் அவனிடம் வாதாட விருப்பமில்லை. What ever, என்னமோ போங்க என்ற தோள் குலுக்கலுடன் பேருந்தில் ஏறினாள்.
ஒரு சின்ன விஷயத்துக்கு ஏன் இவ்வளவு எமோஷனல் ஆகுறா
என அவளை எண்ணி வருந்தினான். கற்றது மறக்கும், பட்டது மறக்குமா? ஊர் செல்லும் வரை அவனிருந்த திசை பக்கம் கூட அவள் திரும்பவில்லை. இதில் இன்பன்தான் நிரம்ப தவித்து போனான். போன முறை அவளுடன் மேற்கொண்ட பேருந்து பயணத்தின் சுவடுகளை அசை போட்டவாறு கண்களை மூடினான். இருவருக்கும் நடுவில் பிரச்சனையாக உருவெடுத்து நிற்கும் மனிதன் பற்றிய கணிப்பு மாறுமா இல்லை தவறுமா? கதையில் அடுத்த என்ன என்பது.